ஒட்டுமொத்த நீதிமன்ற கட்டமைப்பிலும் மிக முக்கியமான காலகட்டத்தில் எப்படியாக இருந்து வந்திருக்கின்றன என்பதை நாம் பார்த்திருக்கின்றோம். அயோத்தியா தீர்ப்பில் எந்த வகையான தீர்ப்பு நமக்கு கொடுக்கப்பட்டது, கிடைத்தது என்பதை பார்த்திருக்கிறோம். சர்வதேச அளவில் நகைச்சுவைக்கு உட்படுத்தப்பட்ட ஒரு நீதிமன்றமாக இந்திய நீதிமன்றம் மாறி போனது. தோழர் பாப்பா மோகன் அவர்கள் அதை முழுமையாக விளக்கினார்கள். இந்த நீதிமன்றம் நம்மை காத்துவிடும் என்று பார்த்த முடியாது. ஏழை எளிய மக்களுக்கு, சிறுபான்மை மக்களுக்கு எதிராகத்தான் பல தீர்ப்புகள் வந்து கொண்டிருக்கின்றன. நாம் வெளிப்படையாக பேசத்தான் வேண்டியிருக்கிறது. தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தின் போது நீதிமன்றம் என்ன பேசியது, நடந்ததற்கு பிறகு என்ன பொறுப்பை மேற்கொண்டது, இன்றைக்கு தனிநபர் ஆணையத்தை வைத்திருக்கிறார், என்ன பொறுப்பை வந்து நீதிமன்றம் எடுத்துக்கொண்டிருக்கிறது. அனகாபுத்தூர்ல என்ன நடந்தது, பல இடங்களில் என்ன நடந்தது நாம் பார்த்துக் கொண்டுதான் இருக்கிறோம். ஆக்கிரமிப்பு என்ற பெயரில் ஏழை எளிய மக்களின் வீடுகளை இடிப்பதற்கு குறித்து இந்த நீதிமன்றங்களுக்கு எந்த கவலையும் இல்லை, எந்த கவலையும் இல்லை. இன்னும் 11,400 வீடுகள் இடிப்பதற்காக சென்னை பெருநகர அந்த கார்பரேஷன் அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்கள். நீதிமன்றத்தில் தீர்ப்பை பெற்றிருக்கிறார்கள். 11,400 வீடுகள், 600 வீடுகள் இடிக்கப்பட போகின்றன. அது நீதிமன்ற தீர்ப்புகள் இருக்கின்றன. ஆக இதை பற்றி எல்லாம் கவலைப்படுகின்ற நீதிமன்றங்கள் நமக்கு இல்லை என்றால் நாம் களத்திலே ஒரு பெருந்திரளான மக்களையும் பரப்புரையும் திரட்ட வேண்டிய தேவை இருக்கிறது.
இலட்சியத்தால் ஒன்றுபட்டு உறுதி பூண்ட மக்களே வரலாற்றை படைப்பார்கள்.